Therizhandur அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
قلت حيلتي أدركني شفيع المذنبين الصلاة والسلام عليك وعلى آلك وصحبه أجمعين. لا وسيلة إلا أنت يا رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளும் நிகரற்ற அன்பும் விளங்கித் தொடங்குகின்ற எல்லாம் வல்ல அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அருள் திருநாமத்தை முன்னிறுத்தி வாழ்த்துரையை ஆரம்பம் செய்கிறோம். மில்லத்தே ரசூல் பேரவை நடத்துகின்ற அருமை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மீலாது விழாவும் கல்பில் நிறைந்த கௌசுல் ஆலம் மஹபூப் சுப்ஹான முஹீத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவருடைய நினைவு தின விழாவையும் கொண்டாடுகின்ற இந்த நேரத்தில் இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற அவைத் தலைவர் அவர்களை, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற சமுதாயத்தின் முன்னோடிகளை, சங்கைக்குரிய உலமாக்களை, பெரியோர்களை, சகோதரிகளை, தாய்மார்களை, இரண்டு ஆளுமைகள் சிறப்புரை நிகழ்த்துகின்ற இந்த இடத்தில் அந்த சிறப்புரைக்கு மத்தியில் ஒரு வாழ்த்துரை என்பது சற்றும் பொருத்தமில்லாத ஒன்றுதான் என்றாலும் அழைக்கப்பட்டதால் சில வார்த்தைகளை சொல்லி ஹசரத் அவர்கள் அபுதலாயில் அருமை நண்பர் மௌலானா மௌலவி ஷேக் அப்துல் ஹசரத் அவருடைய அந்த பேருரையை கேட்பதற்கு வழிவிட்டு சுருக்கமாக வாழ்த்துரையை நிறைவு செய்கிறேன். முதலில் இந்த இடத்தில், இந்த பகுதியில் இந்த பெருவிழாவை நடத்துவதற்கு காரணமாக இருந்த இரட்டை சகோதரர்கள் மௌலவி ஃபைசுல்லா, மௌலவி சைஃபுல்லா இருவரையும் நாம் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு இமாம் நினைத்தால் ஒரு மஹல்லாவை எல்லா வகையிலும் சீரியதாக சிறப்புறதாக ஆக்க முடியும் என்பதற்கு இவர்கள் சிறந்த உதாரணம். நபிமார்களை பற்றி, வலிமார்களை பற்றி கவனமில்லாத பல பகுதிகள் இன்றும் இருக்கின்றன. நபி புகழை எடுத்துச் சொல்வது, நபி விழாவை எடுத்துச் சொல்வது, மீலாது கொண்டாடுவது, கௌசுநாயகத்தின் உருசை கொண்டாடுவதெல்லாம் இதெல்லாம் மார்க்கத்தில் உள்ளதா என்பதாக குதர்க்கம் பேசுகின்ற இந்த காலகட்டத்தில் இவைகளெல்லாம் மார்க்கத்தில் உள்ளது, அவசியம், எல்லோருமே பேசப்பட வேண்டியது, மார்க்கத்தில் தெரிந்து கொள்ள வேண்டியது. நபியை உணர்வது நம்முடைய, நபியை புகழ்வது நம்முடைய உணர்விலும் உதிரத்திலும் கலந்தது என்பதையெல்லாம் புரிய வைக்கின்ற விழாக்கள் இது போன்ற விழாக்கள். இதை இந்த இமாம்கள் இரட்டையர்கள் அருமையாக எடுத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். வல்ல இறைவன் அல்லாஹு தாலா நிறைவான ஆரோக்கியத்தையும் சரியான வழிகாட்டுதலையும் அவர்களுக்கு கொடுத்து மென்மேலும் இதன் போடு ஆக்கப்பூர்வமான நல்ல பணிகளை செய்வதற்கு வல்ல இறைவன் அவர்களுக்கு துணை செய்வானாக என்பது அவர்களையும் வாழ்த்தி, எல்லா வகையிலும் இந்த விழா சிறப்பதற்காக உதவி ஒத்தாசை செய்து கொண்டிருக்கின்ற இந்த நிர்வாகத்தையும் ஜமாத்தார்களையும் வாழ்த்தி சில வார்த்தைகளை சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த உலகத்தில் எத்தனையோ தீர்க்கதரிசிகள் வந்திருக்கிறார்கள், எத்தனையோ வரலாற்றில் பேசப்படக்கூடிய தலைவர்கள் உருவாகி இருக்கிறார்கள். இவர்களை எல்லாம் அவருடைய பிறந்த நாளிலும் நினைவு நாளிலும் நாம் நினைவு கூர்வோம், அல்லது ஏதாவது ஒரு கட்டத்தில் தேவையான நேரத்தில் அவர்களை பற்றி பேசுவோம். எத்தகைய ஆளுமை நிறைந்தவர்களாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் தான் அவர்களை பேசுவோம். ஆனால் நாம் உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான அருமை நபிகள் நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம் 15 நூற்றாண்டுகளை கடந்தும் கூட ஒவ்வொரு வினாடியிலும் நினைவுபடுத்தப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்பது இந்த உலகம் தெரிந்து கொண்ட ஒரு பெரும் வரலாறு. நினைத்து பாருங்கள், இது போன்ற ஒரு எண்ணம், ஒரு நினைவூட்டுதல் வேறு யாருக்காவது உண்டா என்றால் எந்த தலைவருக்கும் கிடையாது. ஆளுமை மிகுந்த தலைவர்கள் என்பதாக உலகத்தில் புகற்றப்படக்கூடிய மிக பெரும் ஆளுமை என்பதாக சொல்லப்படக்கூடிய எவருக்குமே கிடையாது. அருமை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம்தான் ஒவ்வொரு வினாடியும் நினைவுபடுத்தப்படுகிறார்கள். முஸ்லிம்களால் மாத்திரமல்ல, தெரிந்து கொள்ளுங்கள், முஸ்லிம்களான நம்மால் மாத்திரம் அவர்கள் நினைவுபடுத்தப்படவில்லை. முஸ்லிம்களை தாண்டியும் கூட நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்றைக்கு நினைவுபடுத்தப்பட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். வரலாற்றில் கூட PhD செய்கின்றவர்கள் ஆய்வு செய்கிறார்கள் என்பதை தாண்டி அவர்களை குறை சொல்வதற்கும் கூட ஒரு கூட்டம் அவர்களை பற்றி நினைத்துக் கொண்டு ஆய்வு செய்து கொண்டே இருக்கிறது. இப்படி எல்லா வகையிலும் வல்ல இறைவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு வினாடியும் அவர்கள் நினைக்கப்பட வேண்டும் என்பதான நிலையில்தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வைத்திருக்கிறார். முஸ்லிம்களான நமக்கு நாமும் கூட ஒரு நிகழ்வை இங்கே தெரிந்து கொள்ளலாம். ஒரு முஸ்லிமான ஒருவர் குழந்தையாக பிறந்தது முதல் இந்த உலகத்தில் நிறைவான வாழ்க்கை வாழ்ந்து இந்த உலகத்தை விட்டு மறைந்தது வரைக்கும் எல்லா நிலையிலும் அவர்கள் நம்முடைய நினைவில் நினைத்து கொண்டே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் இன்றைக்கு முஸ்லிம்களான நம்முடைய நடைமுறைகளும் இருக்கிறது. நினைத்து பாருங்கள், பிறந்ததும் குழந்தைகளுடைய காதில் பாங்கு சொல்லி நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைவுறுத்தப்படுகிறாரா இல்லையா? அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பதாக பிறந்தது முதல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குழந்தையின் காதில் அவருடைய பெயர் ஊட்டப்படுகிறது.
நினைவூட்டப்படுகிறது. வளர்ந்து வாலிபமாகி இந்த உலகத்தில் நிறைவான வாழ்க்கை வாழ்ந்து இந்த உலகத்தை பிரிந்துவிட்டு பிரிந்ததற்கு பிறகும் கூட ஷஹாதத் கலிமாவின் மூலமாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்பெயர் அங்கே மொழியப்பட்டு அவர்களுக்கும் இறந்தவர்களுக்கும் நினைவுபடுத்தப்படுகிறது. ஏன் அதை விடவெல்லாம் முக்கியம், கபரில் வைத்ததற்கு பிறகும் தெரிந்து கொள்ளுங்கள், ஆளுமை நிகழ்ந்த அருமை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு முஸ்லிம்களுடைய உணர்விலும் முதலத்திலும் சேர்ந்து கலந்து கொண்டவர்கள் என்பதை தெரிந்து கொள்வதற்கு, நாம் கபரில் வைத்ததற்கு பிறகு கூட, ஒரு முஸ்லிம் அடக்கம் செய்ததற்கு பிறகு கூட அங்கே கேள்விகளுக்கு கேட்கப்படும் அல்லவா, அப்பொழுதும் கூட அருமை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த உருவத்தை காட்டி இவர்கள் விஷயத்தில் நீங்கள் எப்படி நடந்து கொண்டீர்கள் என்பதாகவெல்லாம் நபியினுடைய புகைப்படத்தை காட்டி கேட்க, உருவத்தை காட்டி கேட்கப்பட்டு அந்த கபரிலும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்த நிலையிலும் நினைவுபடுத்தப்படுகிறார்கள் என்பதே மார்க்கத்தின் நிலை என்பதாக இருக்கின்ற போது, வல்ல இறைவன் அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா புகழுக்குரிய பூமா நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எல்லா நிலையும் தன்னுடைய ஹபீப் நினைக்கப்பட வேண்டும் என்பதான இந்த நிலையை எந்த அளவிற்கு உருவாக்கி இருக்கிறான் என்பதை வைத்து நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுக்கப்படக்கூடியவர்கள் அல்ல, ஒதுக்கப்படக்கூடியவர்கள் அல்ல, எல்லா நிலையிலும் நினைத்து கொண்டே இருக்கப்பட வேண்டியவர்கள், புகழ்ந்து கொண்டே இருக்கப்பட வேண்டியவர்கள் என்பதை இந்த மார்க்கம் அழுத்தமாக ஆழமாக நமக்கு சொல்லி இருக்கிறது. அந்த பூமாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மீலாதைத்தான் அடிக்கடி நாம் எல்லாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சி அனைத்தும் எல்லா வகையிலும் நமக்கு பயனுள்ளதாக, படிப்பினை நிறைந்ததாக ஆக்கி அதன்படி நாம் நடப்பதற்கு வல்லவ இறைவன் அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக என்பதாக வாழ்த்து நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.